வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கும், என்னை தொடர்ந்து பார்த்து கொண்டு என்னுடன் பயணித்து கொண்டு எனக்காக கமெண்ட்டை எழுதி வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏதோ நானும் இந்த ஃபீல்டில் இருக்கேன், கொஞ்ச நாளாக கிட்டத்தட்ட 15 வருஷமாக நாமளும் பாலிடிக்ஸில் தான் இருக்கோம். பாலிடிக்ஸை பற்றி ஏதாவது பேசணும், ஏன்னா நமக்கு பல விஷயங்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வெளியில் சொல்ல வேணாம், நமக்கு என்ன சொல்லி என்ன ஆக போகிறது அப்படின்னு இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு ஏதோ தோணித்து அதனால் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இதையும் பேசிக்கொண்டிருக்கிறேன், பாலிடிக்ஸையும் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பாலிடிக்ஸ் நம்ம ரத்தத்திலே ஊறிடுது எல்லோருக்கும், எல்லா சமயத்துலேயும். அதுவும் இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னா பாலிடிக்ஸ் இல்லாமல் கிடையாது. நான் இதற்கு நடுவில் மற்ற விஷயங்களையும் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு அஸ்ட்ராலஜர், என்னுடைய மெயின் வந்து அஸ்ட்ராலஜி தான். இந்த சேனலே அஸ்ட்ராலஜிக்காக உருவாக்கப்பட்ட சேனல். இருந்தாலுமே எனக்கு அந்த அஸ்ட்ராலஜியோடு சேர்ந்து பாலிடிக்ஸையும் சொல்ல வேண்டும் என்ற ஆசை. அதை நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், எல்லாருக்கும் எதுவுமே முழுசாக தெரியாது, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லலாம் அப்படின்னு. அதற்கும் உங்களுடைய ஆதரவு, பல பேருடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வேறு யாராவது இந்த சேனலை பார்த்துட்டு உண்மையாகவே பிடிச்சிருக்கு சார், ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு தோணித்துனா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லதாக இருந்தாலும் சரி, தேவை இல்லாததாக இருந்தாலும் சரி சொல்லுங்கள், அதை நான் எடுத்துக்கிறேன். இந்த முக்கியமாக இப்போது 2024 பாலிடிக்ஸ், இப்போ அதுதானே அரசியல்னா அதுதானே மெயினாக. பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் 3 பெரும் கூட்டணிகள் அப்படின்னு சொன்னாலுமே, என்ன திரு சைமன் அல்லது சீமான் என்று சொல்லக்கூடியவனுக்கு எப்படி தோன்றதோ அப்படி அவர் கூட்டணியாக இல்லை, தனியாக நிற்கிறார். கூட்டணி என்று பார்த்தோமேயானால் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கூட்டணி டிஎம்கே, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அடுத்ததாக ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிஎம்கே. நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா, மதில் மேல் பூனையா, வேணும் வேண்டாம் இப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஏடிஎம்கே. இந்த 3 கூட்டணிகள் பிஜேபி, டிஎம்கே, ஏடிஎம்கே ரொம்ப வலுவாக இருக்கக்கூடியது டிஎம்கே. இரண்டாவதாக நிச்சயமாக நாம் வெல்ல வேண்டும் என்று முனைப்போடு ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து காய் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ கூட்டணி. மூன்றாவதாக ஏடிஎம்கே கூட்டணி. என்னன்னு தெரியல, ஏடிஎம்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்வால்மெண்ட்டே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியல. என்னமோ நாமளும் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வேலை செய்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றுறது. இதில் யாருடைய, ஆனால் ஏன் அப்படி தோன்றுறது அப்படின்னா, அதிமுகவில் சேர்ந்த தமிமுன் அன்சாரி அவருடைய கட்சியே அதிலிருந்து விலகி டிஎம்கேவில் போய் சேர்ந்துட்டாங்க. என்ன சார் நியாயம்? கட்சி அதாவது யார் வேணாலும் எப்படி வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாம், ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கடைசி நிமிஷத்தில் நாம் எப்படியும் தட்டி தூக்கிடுவோம் அப்படின்னு நினச்ச பாமக பிஜேபி பக்கம் போய் என்டிஏவில் சேர்ந்துட்டாங்க. 5 கட்சிகள் 5 இடங்களை பெற்றுக்கொண்டது டிஎம்டிகே, அதாவது தற்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய இடம். ரொம்ப யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அவர்களுக்கு 5 இடம் கொடுப்பார்களா, அது ராஜதந்திரியா இல்லை தேவையா என்பதை இந்த ஜூன் மாதம் தான் நமக்கு தெரியும். ஜூன் மாதம் வரக்கூடிய ரிசல்ட்டு தான் திரு எடப்பாடியார் ராஜதந்திரத்தினால கொடுத்தாரா இல்லை வேறு என்ன ஐடியாவில் கொடுத்தார், எவ்வளவு அவர்கள் இடம் வாங்குவார்கள், சீட்டு எவ்வளோ வாங்குவாங்க, ஓட்டு எவ்வளோ வாங்குவாங்க, சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடியதே ரொம்ப ரொம்ப மினிமம் பிலோ 1% தான் நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசியல் சாணக்கியத்தை ரொம்ப மிக அற்புதமாக செய்தவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லலாம். இன்னொன்று வேணால் சொல்லலாம், இவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய திரு குமாரசாமி இருக்கார் இல்லையா கர்நாடகாவில், அந்த மாதிரி ஒரு இடத்தில் இருந்தாலுமே ஒரு பாக்கெட்னு சொல்லுவாங்க, அந்த இடத்தில் வட தமிழகத்தில் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய கட்சியாக திகழ்கிறது பிஎம்கே. அப்படி இருந்தாலுமே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கணும், எதிர்காலத்தில் நாம் ஒரு குமாரசாமியாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கிட்டத்தட்ட 3-4 தேர்தல்களாக என்டிஏவோட கூட்டணி அமைத்து இந்த தரமும் என்டிஏவோடைய இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசும் தலைவர் ராமதாஸ் அவர்களும் அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கிற மாதிரி ஒரு 10 தொகுதிகளை பிஜேபி கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. அந்த 10 தொகுதிகளை வாங்கினது மட்டுமல்ல, அன்புமணி ராமதாசுடைய மனைவி ஒரு தொகுதியிலே நிற்கிறாரு. அவர்கள் களப்பணியாற்றுவதில் மிக மிக வல்லவர்கள். எவ்வளவு தொகுதி அவர்களுக்கு வருகிறது அப்படின்னு தெரியல, வரப்போகிறதுன்னு தெரியல. ஏடிஎம்கே பாருங்க, திருவள்ளூர் அதை வந்து எம்டிஎம்கே கொடுத்துருக்கு, டிஎம்டிகே கொடுத்துருக்கு, அதாவது பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்துருக்கு. சென்னை, மத்திய சென்னை ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டு வலிமையான எதிர்ப்பை காட்டாமல் அப்படியே ரொம்ப சட்டிலாக அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மூன்றாவது தஞ்சாவூர். தஞ்சாவூரில் இரண்டு பேருமே ரொம்ப டிஎம்கேவும் பிஜேபியும் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டிருக்கிற போது அந்த இடத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் களம் காண்கிறார்கள். அடுத்தது கடலூர். கடலூர் பிஎம்கேவனுடைய பெல்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். விழுப்புரம், கடலூர் அந்த ஏரியா, திண்டிவனம் ஏரியா எல்லாமே. இதற்கு அடுத்து முக்கியமாக இருக்கக்கூடியது விருதுநகர். விருதுநகரில் இந்த பக்கம் பிஜேபியில் பார்த்தா திருமதி ராதிகா சரத்குமார் அவங்க நிற்கிறாங்க. இதற்கடுத்து இன்னொரு கூட்டணி கட்சி தென்காசியில் கிருஷ்ணசாமிக்கும் திண்டுக்கல்ல முபாரக் அவருக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல திண்டுக்கல்ல பிஎம்கே களம் காண்கிறது. தென்காசியில் இவர்கள் எதிர்த்து களம் காணக்கூடியவர் கிருஷ்ணசாமி, ஸ்ட்ராங் கேண்டிடேட், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை தான் பிஜேபியும் போட்டிருக்காங்க தென்காசியில் திரு ஜான் பாண்டியன். ஆனால் எதிர்த்து நிற்கக்கூடிய டிஎம்கேன்னு இருக்கக்கூடியவர் ராணிஸ்ரீ என்பவர் போட்டிருக்காங்க. அதனால் இவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, பிஜேபி எங்கேயாவது இருந்ததுன்னா முடிஞ்சதுன்னா பொழைச்சி போட்டோம் அப்படின்னு ஏதோ சொல்கிற மாதிரி ஏடிஎம்கே இவர்களுக்கு கொடுத்துருக்கோ அப்படின்னு ஒரு பக்கம் தோன்றுறது. இன்னொரு பக்கம் யார் தான் மண்ணை கவ்வ போகிறாங்க, யார் தான் அரசியலில் வின் பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம முதல்ல பார்த்தோம், எல்லாமே அரசியல், எல்லோருக்கும் அரசியல் தேவை. எல்லாருக்கும் அரசியல் மட்டும் தேவையில்லை, பணம், பதவி, புகழ் எல்லாமே தேவை. அரசியலுக்கு வந்தால் எல்லாமே கிடைக்கும். ஆனால் களப்பணி ஆற்றுவதும் லக்கு ஃபேவர் பண்ணுறதும் மிக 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 எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவர்கள் பலர் ஏமாற்றம் அடைவதற்கும் வழிகள் பல உண்டு. இந்த தேர்தல் யாருக்கு என்ன ஏமாற்றத்தை தரப்போகிறது என்பதை உங்களுடன் சேர்ந்து நானும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.